கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த காலத்தில் குறிப்பாக வந்து இந்த சோஷியல் மீடியா காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்டர்ஸை குறித்து, ஊழியக்காரங்களை குறித்து, போதகர்களை குறித்து, சர்ச்சஸை குறித்து என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, நியாய தீர்ப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அதாவது இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, பணத்துக்காக அவங்க ஊழியம் பண்ணுறாங்க, புகழுக்காக ஊழியம் பண்ணுறாங்க, தன்னையே பெரிய பெருசுப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களை குறித்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு வீடியோஸ் போட்டுக்கொண்டே இருக்காங்க. இல்லை, அதாவது என்னென்னா இவங்க வந்து உத்தமன் மாதிரியும் மற்றவங்க எல்லாம் கெட்டவங்க மாதிரியும் அவங்க போட்டுக்கொண்டே இருக்காங்க இல்லையா? அவங்க செய்கிறது தவறாகவே இருக்கட்டுமே, தவறு தான் இல்லையா? அதாவது தேவனுடைய வார்த்தையை வைத்து பணம் சம்பாதிப்பதுங்கிறது வந்து பாவமான செயல், அது கரெக்டு தான். ஆனாலும் அந்த பாவமான செயலை யார் உணர்த்தணும்னா தேவன் தான் உணர்த்தணும். நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நம்ம நியாயாதிபதியை போல நீதியுள்ள நியாயாதிபதி யாருன்னா நம்ம இயேசு கிறிஸ்து தான். அவருடைய வேலையை நம்ம எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், இவங்க தப்பு, அவங்க தப்பு, அவங்க காசுக்காக ஊழியம் பண்ணுறாங்க, இவங்க காசுக்காக ஊழியம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தேவையில்லாத வேலையை நம்ம செய்து கொண்டே இருக்கிறோம். அதான் பவுல் சொல்றாரு. வசனம் நீங்கள் வாசிச்சீங்கன்னா 1 கொரிந்தியர் 4:5, ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். அதுதான் எதற்காக அந்த ஊழியக்காரன் அந்த ஊழியை செஞ்சாங்கிறத வந்து யார் சொல்லணும், கடவுள் தான் சொல்லணும். அதை விட்டுக்கிட்டு கடவுளுடைய வேலையை நம்ம எடுத்துக்கிறோம். மேபி நிறைய பேர் சொல்லலாம், இல்லை இல்லை அப்போ தவறு நடக்குது நம்ம சுட்டி காட்டணும். கரெக்டு தான், தவறு நடக்குது, அந்த இடத்துல நமக்கு என்ன வேலை, நம்ம விலகி போகணும். நம்ம என்ன பண்ணணும்னா தேவனுடைய வார்த்தையை சொல்லணும், உண்மையான வசனம் என்னன்னு நம்ம சொல்லணும். அதுதான் நம்மளுடைய வேலை. நம்ம அதை விட்டுக்கிட்டு நீ சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லைன்னு சொல்லி நம்ம அதை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணிக்கிறோம், வெறுப்பை விதைத்து கொண்டே இருக்கிறோம். இதை பார்க்குறாங்க இல்லையா? நீங்கள் பாருங்களேன், ஒரு கிறிஸ்டின் மீடியாவில் வசனத்தை கேட்கிறத விட ஊழியக்காரங்களை வந்து அவங்கள வந்து கொச்சைப்படுத்தி ரோஸ்ட் பண்ணுறது, ரோஸ்டிங் கிறிஸ்டின் ப்ரீச்சர்ஸ்னே சேனல் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சேனல்ஸ் வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அதே தான் வேலை, அவங்க இப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க. அந்த வசனத்தை வந்து கடவுள் கொடுத்தாரான்னு சொல்லி நமக்கு தெரியுமா என்ன? நமக்கு தெரியாது இல்லை. ஏன்னா இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற கர்த்தர். நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கிறோம், இல்லை இவங்க தப்பு, இவங்க வேஸ்ட்டு. கரெக்டு தான், அவங்க வந்து பணத்துக்காக ஊழியம் செய்தாலும் நம்மளுடைய வேலை வந்து பார்த்திங்கன்னா தேவனுக்கு பிரியமாய் அவருடைய வார்த்தையை சொல்கிறது தான் இல்லையா? நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு விசுவாசிகளையும் வந்து பெரேய பட்டணத்தை போல மாத்துறது தான் நம்மளுடைய வேலையாக இருக்கும். நிறைய நேரம் அது பண்ணுறது கிடையாது, நம்ம வந்து வார்த்தையை சொல்கிறதே கிடையாது. நமக்கு தேவை என்னென்னா வியூஸ் வரணும், இல்லை நிறைய வியூஸ் வரணும், நம்மளுடைய சேனல் பெருசாகணும், நம்மளுடைய ஊழியம் பெருசாகணும், மற்ற ஊழியங்களை குறை சொல்லி நம்ம ஊழியத்தை பெருக்கணும். இதுதான் அவங்களோட மோட்டிவாக இருக்குது இல்லையா? அதான் சொல்கிற, கடவுள் வரும்போது நம்முடைய உள்ளத்தில் என்ன இருக்குது, எதற்காக இவன் வந்து மற்றவங்களை குறை சொன்னான் அப்படின்னு சொல்லி கடவுள் பார்ப்பார். அதனால நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுவோம், தேவையில்லாத இந்த வீடியோஸை நம்ம முதல் போடுறதை நிறுத்துவோம். அதுவும் இல்லாமல் இதை பார்க்குறத நிறுத்துவோம். நீங்கள் பாருங்களேன், இந்த ரோஸ்டிங் வீடியோஸ் என்ன பண்ணுறாங்க, ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லை, அந்த குப்பையை என்ன பண்ணிருக்கோம், ஒரு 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 வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போட்டுக்கொண்டே இருக்கிறோம், ஒரு இருதயத்துலேருந்து இன்னொரு இருதயத்தை போட்டுக்கொண்டே இருக்கிறோம். அந்த நேரத்தை தேவனுக்கு கொடுக்க வேண்டியதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி தேவையில்லாத விசேஷங்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம் இல்லையா? பவுல் சொல்றாரு, என்னுடைய மனசாட்சி பிரகாரம் நான் குற்றவாளி இல்லை அப்படின்னு அவர் அழகாக சொல்றார். ஆனாலும் என்னை நியாயந்திருக்கிறவர் கர்த்தர் தான், இயேசு கிறிஸ்து தான் நியாயம் தீர்ப்பார். என்னை வந்து யாருமே நியாயம் தீர்க்க முடியாது. நம்ம யாராவது சொல்ல முடியுமா எனக்கு குற்றம் ஒன்றுமே இல்லை, இல்லை இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் இவர் தான் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி நம்ம வாழ்றதை நம்ம பார்ப்போம். நம்மளுடைய சொந்த வாழ்க்கையில முதலாவது தேவனுக்கு இடம் கொடுத்து அவரை போல் நம்ம மாறுகிற பிள்ளைகளை நம்ம மாறிக்கொண்டு அதற்கப்புறம் என்ன பண்ணுவோம், மற்ற காரியங்களை செய்வோம். நம்மளே இங்கே எதுவுமே கிடையாது, நம்மளே வந்து இங்கே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருக்கிறோம். அங்கே வந்து PhD முடிக்க வேண்டிய, தேவனை போல மாறுறதுக்கு PhD முடிக்க வேண்டிய அளவுக்கு இருக்குது. அதை விட்டுக்கிட்டு நமக்கு தேவையில்லாத இந்த குப்பைக்குள்ளே போய் நம்ம உழன்று கொண்டு நம்மளுடைய டைமையும் வேஸ்ட் பண்ணுறோம். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த கொடுக்காம இந்த குப்பைக்குள்ளேயே போட்டு கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அதுதான் ஒரு போதகர் சொல்வார், உனக்கு அது பிடிக்கலையா அதை விட்டுட்டு நீ வெளியே போயிரு. அங்கே இருந்துக்கிட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கே இருந்தேன்னா உனக்கும் டைம் வேஸ்ட்டு, அங்கேயும் கூச்சல் குழப்பம் தான் வரும் இல்லையா? நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், தேவனத்தில் ப்ரேயர் பண்ணணும். கடவுளே, வார்த்தை சொல்லுகிற மக்கள் வந்து உமக்கு பிரியமாய் நடக்கணும் இல்லையா? அதுதான் சொல்லியிருக்கு. இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 4:2 பார்த்தீங்கன்னா, மேலும் உக்கிரானக்காரன் உண்மையுள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமாமே இல்லையா? அவருக்கு வந்து அவசியம். எந்த ஊழியருக்கும் தேவன் கொடுக்கிற வசனத்தை சொல்றது மட்டும்தான் அவனுடைய வேலை. ஏன்னா வந்து அந்த உக்கிரானத்துவத்தை கொடுக்கறது கர்த்தர் தான். கர்த்தருக்கு அவர் உண்மையா இல்லைன்னா பதில் கொடுக்க வேண்டியது அவர் தான், நம்ம கிடையாது. அதனால வந்து நம்மளுடைய வேலை என்னவா இருக்கணும், வேதத்தை தியானிக்கணும், அதன்படி நம்ம மாறணும். நம்ம மாறிட்டு நம்ம வாழ்க்கையில அபியாசப்படுத்திட்டு அதை வந்து நம்ம மற்றவங்களுக்கு சொல்லுவோம். அப்போ அந்த வார்த்தை வந்து பெரிய ஒரு எழுப்புதலை வந்து அந்த மக்கள்கிட்ட கொடுக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம பார்க்கறதை நிறுத்துவோம். அதே மாதிரி ஷேர் பண்ணுறது ஃபர்ஸ்ட் நிறுத்துவோம். நமக்கு வந்து அது வேலையே கிடையாது. நம்மளோட வேலை வந்து இந்த வேதாகமத்தை தியானிக்கிறது தான் இல்லையா? நிறைய பேர் வந்து நான் எலியாவின் ஆவி வச்சிருக்கேன், நான் போய் ஆகாப் ராஜிட்ட போய் கேட்பேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்க கேட்டுட்டு போட்டோம். ஆனால் அது நம்ம வேலை கிடையாது. தேவன் உண்மையாகவே அதை கேட்க சொன்னாரா, உங்கள் இருதயத்தில் அந்த பாரத்தை கொடுத்தாரா, இந்த மாதிரி வீடியோ போடு, இந்த மாதிரி அந்த போதகர்களை கொடுத்து நீ பேசுன்னு சொன்னார்னா ஓகே, அது கடவுளுக்கும் உங்களுக்கு தான் தெரியும். அதை விட்டுக்கிட்டு நான் போடுறேன், நான் உத்தமன், நான் நல்லவன் சொல்லிட்டு அந்த வீடியோஸை போட்டுட்டு அதை ஷேர் பண்ணிட்டு இருந்தோம்னா, அதான் வசனம் சொல்லுது இல்லையா, மத்தேயு 7:1 வாசிங்கன்னா, நீ எப்படி குற்றவாளின்னு தீர்க்கிறியோ அதே பிரகாரம் தான் உன்னை தீர்ப்பேன்னு சொல்லி கடவுள் சொல்லியிருக்காரு. அதனால வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கண்ணில் இருக்கிற குப்பையை பார்ப்போம், அதை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்க கண்ணில் இருக்கிற குப்பையை நம்ம பார்ப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.